உற்சாகமான காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பதினாலாவது ப்ராக்டிஸில் உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை not a ten times, not a hundred times, thousand டைம்ஸ்க்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ப்ராக்டிஸ். ப்ரொடக்டிவிட்டி மட்டும் இன்க்ரீஸ் ஆக போகிறதில்ல, உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு பல மடங்கு குறைஞ்சிரும், உங்கள் லைஃபே ரொம்ப ஈஸியாயிரும். அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நேற்றுக்கான ப்ராக்டிஸை நீங்கள் செய்யாமல் இருந்திருந்தால் இன்றைக்கான ப்ராக்டிஸ்க்கு யூஸ் இல்லை. இதுக்கப்புறம் பண்ணுற எதுவுமே பிரச்ச ஒரு பெரிய உங்களுக்கு ரிசல்ட் வராது. நேற்றுக்கு என்ன சொல்லியிருந்தோம், உங்களுடைய கனவுகள், உங்களோட விஷஸ் ஒரு பத்துதையாவது எழுதியிருக்கணும். அதில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது குறைஞ்சபட்சம் ஒரு மூணு ஏரியாவில் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் எப்படி எழுதுறது, மேபி அது இப்போ மேபி உங்களோட ரிலேஷன்ஷிப் ஒரு மார்க் போட்டுக்கங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கு ஸ்பௌஸ்க்குள்ள ரிலேஷன்ஷிப்போட ஒரு ஒரு மார்க் போட்டால் ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது மார்க்குங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை எப்படி தொண்ணூறு கொண்டு வரலாம், அது பெட்டராக இருக்கணும், ஹார்மோனி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு இங்கேருந்து இங்கே போகணும்னு பிளான் பண்ணிக்கங்க. உங்கள் ஃபிட்னஸ், உங்கள் வெயிட்டில், உங்களோட ஃபிட்னஸில், உங்களுடைய எனர்ஜி லெவல், இதில் ஒரு இது இலக்கு செட் பண்ணிக்கங்க. அடுத்து உங்கள் ஃபினான்ஸ், உங்களுக்கான ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுல உங்கள் கம்ஃபர்ட் லைஃப்க்கு எவ்வளோ வேணும், அதுக்கு என்ன என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன பண்ணணும். ஸோ ஆல்ரெடி என்ன இருக்குதோ அதுக்கு நம்ம நன்றி உணர்வு இருக்கணும்னு சொல்லியாச்சு. இந்த பேர் மினிமம் இந்த மூணு ஏரியாவில் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ரிலேஷன்ஷிப்பில், ஹெல்த்தில், ஃபினான்ஸில் இந்த மூணு ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லைஃப் பர்பஸ் எங்கே போய் கண்டுபிடிச்சி அப்புறம் எங்கே போய் சொசைட்டிக்கு சர்வ் பண்ணுறது, நீங்கள் நிம்மதியாகவே வாழ முடியாது ஆக்சுவலாக சொல்ல போனால். அப்போ ஃபஸ்ட்டு இந்த மூணு ஏரியா, நம்ம இந்த மிராக்கிள் மார்னிங் கம்யூனிட்டியோடைய நோக்கமே யார் வந்தாலும் முதல்ல இந்த மூ பர்பஸ் கண்டுபிடிக்கிறதால அப்புறம் ஃபஸ்ட்டு இந்த ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே வந்து இந்த மூணு ஏரியாவையும் செட் ரைட் பண்ணிடுவோம். ரிலேஷன்ஷிப் பெட்டர் ஆகிடுச்சு, ஹெல்த் பெட்டர் ஆகிடுச்சு, ஃபினான்ஸ் வந்து க இன்கம் ஃப்ளோ பெட்டர் ஆகிடுச்சு. இதுதான் இந்த மிராக்கிள் மணி கம்யூனிட்டியோட நோக்கமே. இதுக்கப்புறம் தான் நம்ம லைஃப் பர்பஸ் கண்டுபிடிக்கிறது, அதுக்காக சர்வ் பண்ணுறது, மற்றது எல்லாமே கனவுகள் எல்லாமே. ஸோ இந்த மூணு ஏரியாலையும் பிரச்சனையும் வச்சுட்டு நீங்கள் வேறு எது கிடைச்சாலும் உங்களுக்கு அதனால் ஒரு யூஸும் கிடையாது. அதை நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாது. வீட்டில் ரிலேஷன்ஷிப் சரியில்லைனாவோ, ஹெல்த் ப்ராப்ளம் இருந்துச்சுனாவோ, இல்லை இந்த ரெண்டு நல்லா இருந்து பணம் இல்லைனா இதையும் ரெண்டையும் என்ஜாய் பண்ண முடியாது நீங்கள். இதில் ஃபினான்ஸ் பேஸை பிடிச்சிருந்தா அப்போ இந்த மூணுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேசிக் லெவல்லேருந்து நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணாமல் கம்ஃபர்ட் நிலைமைக்கு முதல் வர்றதுங்கிறத முதல் நீங்கள் மிராக்கிள் மணி கம்யூனிட்டிக்கு வர நம்பராக இருந்தால் இதைத்தான் பண்ண வைப்போம். சிக்ஸ் மந்தில் செட்ரேட் பண்ணிடுவோம். இல்லை நீங்கள் வராமல் இதுதான் உங்களுடைய ஃபோக்கஸாக இருக்கணும். அடுத்தது வந்து இன்றைக்கி ஒரு பத்து பேர்த்துக்கு நன்றி உணர்வு எழுதணும் இல்லையா, அது யாருக்கு எழுதணும் அப்படிங்கிறத நான் கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணணும், இன்றைக்கான ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னா, ஒரு மாயாஜாலமான நாளை சுவீகரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு தலைப்பு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் மேஜிக் டேவாக மாற்றணும். ஜான்சி மேக்ஸ்வெல் ஒன்று ஒரு புக் எழுதியிருக்கார், டுடேஸ் மேட்டர் அப்படின்னு. அதாவது எவ்ரிடே அந்த இன்றைய நாள் தான் மேட்டர். நீங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கான கோல், வருஷத்துக்கான கோலாக தாண்டி ஒரு நாளுக்கான இலக்கு இருக்கிறது முக்கியம். ஒரு நாள் தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறது. அடுத்து அதுதான் ஒவ்வொரு பல நாட்கள் சேர்ந்து ஒரு வாரம் மாதம்ங்கிற மாதிரி ஒவ்வொரு நாள் நீங்கள் என்ன செய்றீங்க அதுதான் end of the day result. Everyday வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமோசா சாப்பிட்டு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா பத்து கிலோ வெயிட் ஏறி இருக்கும். எவ்ரிடே வந்து பத்து புஷ்அப் பண்ணிட்டு இருந்தோம்னா ஒரு வருஷம் கழிச்சா ஃபிட் ஆகிருப்போம். சின்ன வேலை தான், பட் எதை தொடர்ந்து செய்கிறோமோ that the result. அது மாதிரி நீங்கள் ஒரு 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 மேஜிக் டேவை மாற்றுறதுக்கான வழி என்னென்னா, ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் கட்டாயம் செய்ய வேண்டிய வேலை என்னென்னங்கிற கிளாரிட்டி உங்களுக்கு காலையிலேயே இருக்கணும். இன்றைக்கி நான் என்னெல்லாம் கட்டாயம் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, அதுக்கு ஒரு பிளானிங். நம்ம டாப் டென் சீக்ரெட் ஃபார் மணியில் என்ன பார்த்தோம் லாஸ்ட்டாக? எனர்ஜி. அதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்லியிருந்தேன், இஎம்பி. அதில் பிங்கிறது என்னங்க? பிளானிங். நீங்கள் சக்ஸஸுக்கு பிளான் பண்ணலீங்கன்னா நீங்கள் ஃபெயிலியூருக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தமாமா. அப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி நான் கட்டாயம் செய்ய வேண்டிய வேலை என்னங்கிற கிளாரிட்டியில் இன்றைக்கி ஆஃபீஸில் பாஸ் ஒரு வேலை கொடுத்துருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்லு பே பண்ணுற டியூ டேட்டாக இருக்கலாம். நம்ம வந்து டியூ டேட்டுக்கு முன்னாடியே பண்ணி பழகிட்டோம், இருந்தாலும் மேபி இப்போ தான் அந்த சிஸ்டத்துக்குள்ளே வர்றீங்க, மேபி ஒரு பில் டேட் இருக்கலாம், இல்லை ஒய்ஃப் ஏதாவது செய்ய சொல்லியிருப்பாங்க, பசங்களுக்கு ஏதாவது கேட்டிருப்பாங்க, அப்பா அம்மாவுக்கு ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கலாம், உங்களுக்கு ஒரு சில கிளாஸஸ் இருக்கலாம், சில லேர்னிங்ஸ் இருக்கலாம். எதை நீங்கள் வந்து கட்டாயம் செய்யணுங்கிற கிளாரிட்டி இருக்கணும். அந்த பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், இத்தனை மணிக்கு இதை பண்ண போகிறேன், ஃபோன் எடுத்து ஒரு அலாரம் வச்சுட்டு ஒரு ரிமைண்டர் செட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இன்றைக்கான ப்ராக்டிஸ் என்னென்னா காலையிலே இதை பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து காலையில் வந்து ஆஃபீஸ் போய் ஒரு ஒர்க் முடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பிளானிங்காக இருந்ததுன்னா, இப்போ மனசுக்குள் நினச்சி பார்த்து அந்த ஒர்க்கை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, இப்போ எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அந்த ஃபீலிங்கோட தேங்க்யூங்கிற வேர்டு யூஸ் பண்ணுங்கள். காலையில் போய் ஒரு ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பிளான் பிளான் பண்ணியிருக்கீங்க, ஜிம்முக்கு போகிறதோ இல்லை வாக்கிங் போகிறதோ. இப்போ நீங்கள் மனசுக்குள்ளே எழுதிட்டீங்க, இத்தனை மணி இத்தனை மணி நான் வாக்கிங் போகிறேன், ஜிம்முக்கு போகிறேன், யோகா பண்ணுறேன்னு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஒர்க்கு நடந்து முடிஞ்ச போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, எண்டார்ஃபினால சுதந்திரம் இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, ஒர்க் அவுட் முடிஞ்சிருச்சு எனக்கு. இது இப்போ நினச்சி பார்த்து thank you. அப்படி இன்றைக்கி என்னெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருக்குதோ அது இன்றைக்கி காலையிலேயே நீங்கள் பிளான் பண்ணி அதுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி கூட அடிஷனல் நீங்கள் என்ன பண்ணணும், அது நடந்து முடிஞ்ச மாதிரி ஒரு விசுவலைசேஷன் பண்ணி thank you சொல்லணும். இதை மிராக்கிள் மார்னிங்கில் நம்ம லைவில் எவ்ரிடே பண்ண போகிறோம். யாரெல்லாம் நீங்கள் ரெகுலராக மிராக்கிள் மார்னிங் வரீங்களோ இதை ரெகுலராக லைவில் பண்ணுவோம். பட் இப்போ நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதை வந்து இப்போ டு டூ லிஸ்ட்டுன்னு யாரும் சொல்கிறதில்ல. டு டூ லிஸ்ட்டுன்னு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு, நாங்களே முதல்ல பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் வேஸ்ட்டுங்கிறாங்க. என்ன டு டூ லிஸ்ட்டில் வந்து நம்ம எழுதுவோம் இன்றைக்கி இதெல்லாம் பண்ணணும்னு. அடுத்த நாள் என்ன பண்ணுவோம் பார்ப்போம், இதெல்லாம் பண்ணிட்டு பண்ண முக்கால்வாசி இன்ட்டு போட்டு திரும்ப அடுத்த நாள் எழுதுவோம். அது பார்க்கவே மாட்டோம், அது செய்யாமல் விட்டுருவோம். அதுக்கு பதில் பண்ணி சொல்கிறேன்னா டைம் பாக்ஸ் அப்படிங்கிறாங்க. Time box or time block. அதாவது அந்த டயத்தை பிளாக் பண்ணிடணும். அந்த நேரத்தில் வேறு இதுனா இதுதான் பண்ணணும். இப்போ இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு நேற்று உங்களுடைய கனவுகள் எழுதியிருப்பீங்க. உங்கள் எவ்ரிடே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கனவுகளை எடுத்து பார்க்கணும். அந்த பத்து லிஸ்ட்டை பார்த்துட்டு இன்றைக்கி அதை அச்சீவ் பண்ணுறதுக்காக ஒரு துரும்பையாவது கிள்ளி போடணும்னு பார்க்கணும். ஃபிட்னஸ் வேணும்னு நினச்சிருக்கேன், இன்றைக்கி ஃபிட்னஸ்க்காக என்ன பண்ணுறேன் நான், அதுதான் உங்களுக்கு ரிசல்ட்டு. அப்போ நான் சொன்ன மாதிரி குறைஞ்சி வச்ச மூணு ஏரியா, ரிலேஷன்ஷிப், ஹெல்த்து, ஃபினான்ஸ். உதாரணத்துக்கு என்னுடைய க எனக்கும் என்னோடய மனைவிக்குள்ள உறவு வந்து பார்த்துட்டு இப்போ ஐம்பது ஐம்பதுங்கிற மார்க் போடனா அதை என்ன தொண்ணூறு கொண்டு போக நினைக்கிறேன், அது தொண்ணூறு கொண்டு போக நினைக்கிறேன். இன்றைக்கி அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒர்க் பண்ணலாமா? அட்லீஸ்ட் இன்றைக்கி ஆஃபீஸ் வந்து ஒரு சீக்கிரம் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போகிறது, ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க, இல்லை அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது, குவாலிட்டி அண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. Okay, evening six thirty to seven for my wife or for my husband or for my kids. ஒரு டயத்தை பிளாக் பண்ண முடியுமா? அப்போ உங்களுடைய இலக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி நீங்கள் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குறீங்க. சரி, ஃபிட்னஸ் நேற்று நினச்சோம் நம்ம வந்து தொப்பை குறைக்கணும், ஃபிட்னஸாக இருக்கணும். அதுக்கு இன்றைக்கி என்ன பண்ணலாம்? அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாங்க் எக்ஸசைஸ் பண்ணலாமா, ஒரு ஒன் மினிட். ஆர் வந்து சாப்பிடும்போது பசி இருக்கும்போது சாப்பிடுறது, கவனம் வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பண்ணலாமா? ஆர் இதுக்கு நீங்கள் வந்து என்ன இல்லை அவர் சொன்னார் ப்ரோட்டீன் இருக்கிற உணவுகள் அதிகமாக சாப்பிட்டா தொப்பை குறையுன்னு. அப்போ எதில் ப்ரோட்டீன் இருக்குது? ஸ்ப்ரவுட்டில் இருக்குன்னா சரி இன்றைக்கி ஒரு தானியங்களை வாங்கிட்டு வந்து அதை ஊற வச்சு அது ஒரு ஸ்ப்ரவுட் பண்ணுறதுக்கான வேலையை பண்ணலாமா? கொஞ்சம் ஹெல்த்துக்குன்னு அதுக்கு எப்போ பண்ண போகிறோம் ஒரு டைம். அடுத்து என்ன ஃபினான்ஸ், நான் என்ன பண்ணால் என்னுடைய ஃபினான்ஸ் பெட்டர் ஆகும், நான் என்ன ஸ்கில் டெவலப் பண்ணிக்கணும், என்ன நாலேஜ் எடுத்துக்கணும், அதுக்காக ஒரு புக் படிக்க புக்கு வா வாங்கியிருக்கோம், அது ஒரு மாயாஜால புக்கு வந்தாச்சு, அதை எடுத்து கொஞ்சம் இந்த சாப்டர் படித்து பார்க்கலாமா, ஒரு டைம். இதுக்கு பேர் வந்து டைம் பாக்ஸிங் ஆர் டைம் பிளாக்கிங்னு பேர். நீங்கள் டைம் பிளாக் பண்ணுறது முக்கியம் இல்லை, நீங்கள் வந்து அதை விசுவலைஸ் பண்ணி thank you சொல்லணும். இன்றைக்கி நீங்கள் பத்து பேர்த்துக்கு நன்றி எழுத சொன்ன இல்லையா, அதை யாருக்கு எழுதுறீங்கன்னா வேறு யாரெல்லாம் வந்து டயத்துக்கு ஒரு வேலையை செஞ்சு முடிச்சாலும் உங்கள் லைஃப் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பாருங்கள். அவங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு நன்றி சொல்லுங்கள். டெய்லி காலைல ஒய்ஃப் வந்து டயத்துக்கு சமைச்சு கொடுத்துட்றாங்களா? அவங்க அந்த வேலையை தள்ளி போட்டு உங்களுக்கு பிரச்சனை வேணாம், டயத்துக்கு உங்களுக்கு கிடைக்குதா? அவங்க பேர் எழுதுங்க. உங்கள் school bus van க வேன் டிரைவர் கரெக்ட் டைமுக்கு வர்றாரா? இல்லைன்னா நீங்கள் கொண்டு ஸ்கூலுக்கு விடணும், இல்லை ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்காரா அவர்? உங்கள் ஆஃபீஸில் கரெக்ட் டயத்துக்கு சேலரி போடுறாங்களா? அங்கே யாரோ ஒருத்தர் கரெக்டான வேலையை செஞ்சுருக்காங்க. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கரெக்டாக பணம் வந்திருக்குதா? பேங்க்கில் யாரோ கரெக்டான வேலை அந்த டயத்துக்கு செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு இன்னைக்கு காலையில் மீட்டிங் அஞ்சு மணி லிங்க் உங்களுக்கு வந்திருக்குதா? யாரோ காலையில் எந்திரிச்சு அந்த டயத்துக்கு அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. இப்போ யாரோ ஒருத்தர் அவங்கவுங்க வேலையை கரெக்டாக செய்யனால உங்கள் லைஃப் கம்ஃபர்ட்டாக இருக்குது.
இப்போ டைம் பாக்ஸோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு புரிஞ்சுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ அந்த மாதிரி பத்து பேர்த்த எழுதுங்க. யாரெல்லாம் அவங்கவுங்க வேலையை அவங்க அந்த டயத்துக்கு செய்யறனால உங்கள் லைஃப் கம்ஃபர்டபுள் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். பத்து பேர்த்த எழுதிட்டு அவங்களுக்கு ஏன் நீங்கள் நன்றி சொல்கிறீங்கட்டு நன்றியோட வெளிப்படுத்துங்க. நன்றியோட வெளிப்படுத்தும் போது மேஜிக் ராக் கையில் வச்சுக்கோங்க. நாளைக்கு நைட்டு வந்து அதே மாதிரி வந்து இன்றைக்கி நைட்டு தூங்கும்போது இன்றைக்கி என்னெல்லாம் பிளான் பண்ணோம் அதெல்லாம் கரெக்டாக செஞ்சு முடித்தோம், அதுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணாங்க, அதில் யாரை பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க அவங்க நினச்சி நன்றியோட மேஜிக் ராக் கையில் வச்சுட்டு இன்றைக்கி நைட்டு தூங்க போங்க. இந்த ஒரு ஹேபிட் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்கள் ப்ரொடக்டிவிட்டி வந்து தௌசண்ட் டைம்ஸ்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகும். நிறைய டைம் நம்ம லைஃப்பில் வந்து செய்ய வேண்டிய நே வேலையை செய்ய வேண்டிய நேரத்தில் செஞ்சோம்னா அது அஞ்சு நிமிஷம் வேலை. அப்போ தள்ளி போடுறனால அப்போ மறக்கிறனால தான் அது பின்னாடி வந்து பல நாளுக்கு ஒய்ஃபு கூட டெய்லி அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண எந்த பிரச்சனையும் வராது. நான் அந்த பிஸி இந்த பிஸின்னு மொபைலும் மூழ்கி கேட்டுட்டு வேறு வேலைக்கு பண்ணிட்டு மாஸ்க்காக கண்டுக்க மாட்டோம். அங்கே ரிலேஷன்ஷிப் பிரச்சனையாகி அதுக்கப்புறம் சண்டை சச்சரவு பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் அது எங்கெங்கேயோ போய் அது வாழ்க்கையவே போய் புரட்டி போட்டுரும். எத்தனை வே டைம் வேஸ்ட்டுன்னு பாருங்கள். ஆனால் செய் ஆக்சுவலாக நீங்கள் அந்த அரை மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுருந்தால் போதும். குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய டைம் கொடுக்கறது இல்லை. அப்புறம் கடைசியில் என் குழந்தை அந்த தப்பு பண்ணுறேன் இந்த தப்பு பண்ணுறேன், இன்னி இப்படி நீ நீ பையன் எப்படி கரெக்ட் பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் அப்புறம் இந்த தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதையாயிரும். அப்புறம் நெடுநீர் மறவி மடிதுயில் இன்னாங்கும் கெடுநீரார் காமங்கள். இந்த கொரோனா ரொம்ப நாள் எழுதி வச்சிருந்த எழுதி ஒட்டியிருந்த நான் வேலைக்கு இருக்கும்போது நெடுநீர் நின்னுங்க ஒரு வேலையை தள்ளி போடுறது, அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலான்னு, அதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை. அதுதான் அவர் முதலே சொல்கிறாரு. அதனால் வந்து இந்த பிளானிங் அப்படிங்கிறது ஒரு நாளை பிளான் பண்ணுறது, நீங்கள் எதை பண்ணீங்களோ இல்லையோ, நான் சொல்ல இந்த மூணு விஷயத்துக்கு பிளான் பண்ணி டைம் பாக்ஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி வாங்க மிராக்கிள் மணிகள் லைவில் பண்ண வச்சுருவோம். இன்றைக்கி சீக்ரெட் கோடு என்ன தெரியுங்களா? Time box. Time box இது ஒரு ஹேபிட்டாக மாறிடும் உங்களுக்கு. உங்கள் மொபைல் அடிக்கடி நிறைய அலாரம் அடிக்கணும். எடுத்து பார்த்தா அந்த நேரத்தில் ஒரு வேலையை எழுதிப்பீங்க, அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். அந்த டைமில் வேறு எந்த வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது. கார் ஓடிட்டு இருந்தாங்கன்னா ஓரத்தில் நிறுத்திட்டு அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் கார் எடுங்க. அதுக்கு பிறகு டைம் பாக்ஸிங். இன்றைக்கி ஆறு டு ஆறரை ஒய்ஃப் கூட ஸ்பெண்ட் பண்ணுறதா, அப்போ அந்த ஆறு மணிக்கு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள், ஆறு ஏரோப்ளேன் போடுங்க, யார் கூப்பிட்டாலும் எடுக்கக்கூடாது. அந்த time it's my five my spouse. That's call time block or time box. Time பாக்ஸ்னு வச்சுக்கோங்க. நான் டைம் அதை வந்து இன்றைக்கி சீக்ரெட் கோட் அனுப்புங்க, that's a time box. இந்த செஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நாலேஜ் வந்து பல மடங்கு இன்க்ரீ, எஸ்பெஷலி ஹெல்த்தை பற்றி. ஓகே, இதில் சொல்லிக்கிற ப்ராடக்ட் எது நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எது இப்போ போய் ஆர்டர் பண்ணுறதோ வாங்குறதோ எது ட்ரை பண்ண வேண்டாம். நான் எல்லா செஷன்லையும் ஏதாவது ப்ராடக்ட் வரும், அது வந்து பழைய அப்போ வந்து மிராக்கிள் மணி கஸ்டமருக்காக சுச்சுவேஷன் எடுத்தது. எதையும் நீங்கள் வந்து இப்போ வாங்குறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு ஓ இந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போலக்குன்ட்டு ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்லும் போதெல்லாம் ஒவ்வொரு செஷனும் ஒவ்வொரு மாதிரி ப்ராடக்ட் வரும், just note it down. Right, okay friends, இந்த டைம் பாக்ஸிங்கை வந்து ஒரு பவர்ஃபுல், இதை பற்றி நான் தனியாக மாஸ்டர் கிளாஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் மிராக்கிள் மணிக்கு வரும்போது டீட்டெயிலாக கற்றுக்குவீங்க, எப்படி நம்ம ஆக்டிவிட்டி பிளான் பண்ணுறது, எப்படி நம்முடைய கனவுகளை இலக்குகள் எழுதுறது, அதுக்கு எப்படி டைம் பாக்ஸிங் செட் பண்ணுறதை நம்ம பின்னாடி கற்றுக்கலாம். எவ்ரிடே நம்ம லைவில் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி நைட் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட டி ஃபோர்ட்டின்னு அனுப்பணும், இந்த ப்ராக்டிஸ் நான் இன்றைக்கி செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு. ஓகே, நாளை காலையில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.